வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூரில் மத்திய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து இடதுசாரிகள் கட்சியின் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். மத்திய அரசு அண்மையில் அறிவித்த பட்ஜெட்டை கண்டித்து நாடு முழுவதும் எதிர்க்கட்சிகள் விமர்சனமும் போராட்டமும் செய்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கரூர் ஜவஹர் பஜார் பேருந்து நிலையம் ரவுண்டானா பகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி லெனினிஸ்ட் சார்பில் மாவட்ட செயலாளர்கள் ஜோதிபாசு, நாட்ராயன், ரவிச்சந்திரன் தலைமையில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தை சிபிஐஎம் மாநில குழு உறுப்பினர் பாலா துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பேருந்து நிலைய ரவுண்டானா அருகே கரூர் திருச்சி சாலையில் மறியல் போராட்டம் நடைபெற்றது.
மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
போராட்டத்தில் கரூர் மாநகராட்சி உறுப்பினர் தண்டபாணி உள்ளிட்ட மூன்று கட்சிகளைச் சேர்ந்த மாவட்ட அளவிலான பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் சுமார் 150க்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. போராட்ட இடத்தில் இருந்த கரூர் காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வராஜ் தலைமையிலான காவலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட 75க்கும் மேற்பட்டவரை கைது செய்து காவல் வாகனத்தில் அழைத்துச் சென்று தனியார் மண்டபத்தில் சிறை வைத்தனர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.